அனைவருக்கும் வணக்கம். விடயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மகிழ் மனம் சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஊக்கப்படுத்துங்க. ஒரு புதிய மானியத்துடன் கூடிய வங்கி கடன் திட்டம் விவசாயம் சாராத குறுந்தொழில் நிறுவனங்களை கிராமப்புற மற்றும் நகர்ப்புறங்களில் நிறுவி அதன் மூலம் வேலைவாய்ப்புகளை உருவா உருவாக்குவதற்காக தொடங்கப்பட்டது. இத்திட்டத்தினை நாடு முழுவதும் செயல்படுத்துவதற்காக கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் தேசிய முகமையாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம், கதர் மற்றும் கிராம தொழில்கள் வாரியம் மற்றும் மாவட்ட தொழில் மையம் ஆகிய அரசு நிறுவனங்கள் வாயிலாக இத்திட்டம் கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. இத்திட்டத்தின் மூலம் தென்னை நார் சம்பந்தமான தொழில்களை கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் தொடங்கிட கயிறு வாரியம் கயிறு வாரியமானது செயல்பட்டு வருகிறது. மேலும் இத்திட்டம் முறையாக செயல்பட்டு வருவதை மாநில மற்றும் மாவட்ட ஆணையங்களோடு இணைந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். உற்பத்தி பிரிவிற்கு ரூபாய் ஐம்பது லட்சம் வரையிலும் மற்றும் சேவை பிரிவிற்கு ரூபாய் இருபது லட்சம் வரையிலும் அனுமதி உண்டு. பதினெட்டு வயதிற்கு மேற்பட்ட எந்த ஒரு தனிநபரும், அதிகபட்ச வயது வரம்பு கிடையாது, வருமான உச்ச வரம்பு எதுவும் கிடையாது. கல்வித் தகுதி உற்பத்தி பிரிவின் கீழ் ரூபாய் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கும், சேவை பிரிவின் கீழ் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். புதிய யூனிட்டுகளுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. ஏற்கனவே உள்ள யூனிட்டுகள் அல்லது இந்திய அரசு அல்லாது மாநில அரசின் வேறு ஏதேனும் திட்டத்தின் கீழ் ஏற்கனவே அரசு மானியத்தை பெற்றுள்ள யூனிட்டுகள் தகுதி பெறாது. வங்கியிலிருந்து கடன் அனுமதி கடிதம் கிடைக்கப்பெற்ற பின்னர் பயனாளிகள் தொழில் முனைவோர் பயிற்சியை ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் ஏதேனும் ஒரு முறையில் எடுக்க வேண்டும். மொத்த தொழில் திட்ட மதிப்பீடு ரூபாய் இரண்டு லட்சத்திற்கும் கீழ் இருந்தால் தொழில் முனைவோர் பயிற்சி கட்டாயம் அவசியமில்லை. திட்ட மதிப்பீடு ரூபாய் ஐந்து லட்சத்திற்கும் கீழ் இருந்தால் ஐந்து நாட்கள் தொழில் முனைவோர் பயிற்சி போதுமானது. திட்ட மதிப்பீடு ரூபாய் ஐந்து லட்சத்திற்கும் மேல் இருந்தால் பத்து நாட்கள் தொழில் முனைவோர் பயிற்சி கட்டாயம். இப்பயிற்சியானது ஆணையத்தால் ஆன்லைன் அல்லது ஆஃப்லைன் முறையில் இலவசமாக வழங்கப்படும்.
விண்ணப்பங்கள் ஆன்லைன் முறையில் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும். திரையில் காணும் இணையதளத்திற்கு சென்று பதிவு செய்து கொள்ளலாம். கீழ்காணும் படிநிலைகளை பூர்த்தி செய்து பதிவு செய்து கொள்ளலாம். முதல் படிநிலை, சுய விவரங்களை பதிவிட வேண்டும். இரண்டாவது படிநிலை, ஸ்கேன் செய்யப்பட்ட படிவங்கள் பதிவேற்றம் செய்திட வேண்டும். மூன்றாவது படிநிலை, ஸ்கோர் கார்டு பக்கத்தை பூர்த்தி செய்வதுடன் தேவையான படிவங்களை அதற்குரிய இடங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். நான்காவது படிநிலை, பயிற்சியை எந்த முறையில் பயில இருக்கிறீர்கள் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். அதாவது ஆஃப்லைன் முறையில் அல்லது ஆன்லைன் முறையில் என்பதை தேர்வு செய்ய வேண்டும். இவ்வாறாக நான்கு படிநிலைகளும் முடிவடைந்த பின்னர் மேலே உள்ள ஃபைனல் சப்மிஷன் என்பதை கிளிக் செய்வதன் மூலம் பயனாளி அவருக்குரிய விண்ணப்பத்தை பிரிண்ட் செய்து கொள்ளலாம். விண்ணப்பத்தை பதிவு செய்யும் போது விண்ணப்பதாரரின் அலைபேசிக்கு யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு அனுப்பி வைக்கப்படும். இதை பயன்படுத்தி விண்ணப்பதாரர் அவரது விண்ணப்பத்தின் நிலையை அவ்வப்போது தெரிந்து கொள்ளலாம். தேவைப்படும் ஆவணங்கள். அடிப்படை ஆவணங்கள்: ஆதார் அட்டை, போட்டோ, கல்வித் தகுதிச் சான்றிதழ் தேவைப்பட்டால், சாதிச் சான்றிதழ் தேவைப்பட்டால், கிராமப்புறம் என்பதற்கான சான்று, தொழில் துவங்குமிடம் கிராமப்புறம் எனில், திட்ட அறிக்கை ஆங்கிலத்தில். ஸ்கோர் கார்டுக்கு தேவைப்படும் ஆவணங்கள்: ரேஷன் அட்டை நகல், வீட்டு வரி ரசீது, சிலிண்டர் புத்தக நகல், வாக்காளர் அடையாள அட்டை, அனுபவ சான்றிதழ், வருமான வரி செலுத்தியமைக்கான சான்றிதழ், இன்சூரன்ஸ் பாலிசி நகல், வங்கி புத்தக நகல், திறன் பயிற்சி சான்றிதழ், உரிமம் சான்றிதழ், லைசன்ஸ். மேற்குறிப்பிட்டுள்ள ஆவணங்களில் தேவைப்படும் ஆவணங்களை மட்டும் பதிவிட்டால் போதுமானது. பயனாளிகளின் தேர்வு. ஆன்லைன் முறையில் பெறப்பட்ட விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட அலுவலகங்களால் அலைபேசி வாயிலாக ஆய்வு செய்யப்பட்டு ஸ்கோர் கார்டு மதிப்பெண் அடிப்படையில் தகுதியான விண்ணப்பங்கள் ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக வங்கிக்கு அனுப்பி வைக்கப்படும். வங்கிக்கு பரிந்துரை கடிதம் அனுப்புவதற்கு தேவைப்படும் குறைந்தபட்ச மதிப்பெண். திட்ட மதிப்பீடு பத்து லட்சம் வரையிலான திட்டங்களுக்கு நூற்றுக்கு ஐம்பது மதிப்பெண்ணும், திட்ட மதிப்பீடு பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட திட்டங்களுக்கு நூற்றுக்கு அறுபது மதிப்பெண்ணும். திட்ட அனுமதி. தொழில்நுட்ப பொருளாதார சாத்திய கூறுகளின் அடிப்படையில் வங்கிகள் திட்டங்களை அனுமதி செய்யும்.
வங்கி கடன் தொகை திட்ட மதிப்பீட்டில் பொது பிரிவினருக்கு தொண்ணூறு சதவீதமும் சிறப்பு பிரிவினருக்கு தொண்ணூத்தைந்து சதவீதமும் கடன் தொகையாக வங்கியில் வழங்கப்படும். பயனாளியின் பங்கு திட்ட மதிப்பீட்டில் பொது பிரிவினர் பத்து சதவீத பங்கும் சிறப்பு பிரிவினர் ஐந்து சதவீத பங்கும் முதலீடு செய்ய வேண்டும். சிறப்பு பிரிவினர்கள் தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர், சிறுபான்மையினர், முன்னாள் இராணுவத்தினர், மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், திருநங்கைகள். தொழில் மற்றும் வேலைவாய்ப்பு அளவுகோல் வரையறை. தகுதியற்ற தொழில்கள் பட்டியலில் உள்ள தொழில்களை தவிர்த்து கிராமம் மற்றும் நகர்ப்புறங்களில் உற்பத்தி அல்லது சேவை சார்ந்த தொழில்கள் தொடங்கும்போது நிரந்தர மூலதன தளவாடங்களில் ரூபாய் மூன்று லட்சம் வரையிலும் ஒரு நபருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாகும். மலைப்பிரதேசங்களில் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரையிலும் ஒரு நபருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்பதும் கட்டாயமாகும். அரசு மானியம் திட்ட மதிப்பீட்டில் சொந்த முதலீடு பொது பிரிவு பத்து சதவிகிதம், சிறப்பு பிரிவு ஐந்து சதவிகிதம். வங்கிக் கடன் பொது பிரிவு தொண்ணூறு சதவிகிதம், சிறப்பு பிரிவு தொண்ணூற்றி ஐந்து சதவிகிதம். மானியம் நகர்ப்புறம் பொது பிரிவு பதினைந்து சதவீதம், சிறப்பு பிரிவு இருபத்தைந்து சதவிகிதம். மானியம் கிராமப்புறம் பொது பிரிவு இருபத்தைந்து சதவிகிதம், சிறப்பு பிரிவு முப்பத்தைந்து சதவிகிதம். தொழில் தொடங்கும் இடமானது நகர்ப்புறம் எனில் பொது பிரிவினருக்கு பதினைந்து சதவீதமும் சிறப்பு பிரிவினருக்கு இருபத்தைந்து சதவீதமும் அரசு மானியமாக வழங்கப்படும். கிராமப்புறம் எனில் பொது பிரிவினருக்கு இருபத்தைந்து சதவீதமும் சிறப்பு பிரிவினருக்கு முப்பத்தைந்து சதவீதமும் அரசு மானியமாக வழங்கப்படும். உற்பத்தி பிரிவின் கீழ் ரூபாய் ஐம்பது லட்சம் வரையிலும் சேவை பிரிவின் கீழ் ரூபாய் இருபது லட்சம் வரையிலும் உள்ள திட்ட மதிப்பீட்டு தொழில்களுக்கு அனுமதி உண்டு. மேற்குறிப்பிடப்பட்டுள்ள தொகைக்கு அதிகமான திட்ட மதிப்பீடுகளுக்கு மீதமுள்ள தொகையை வங்கியில் கடனாக பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு மானியம் கிடையாது. மாதிரி திட்டங்கள் திரையில் காண்பிக்கப்படும் இணையதளத்தில் முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மாதிரி திட்ட அறிக்கைகள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. திட்ட அறிக்கைகள் குறித்து தெரிந்து கொள்வதற்காக பயனாளிகள் இவற்றை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். பிணையம் இல்லா கடன். ரிசர்வ் வங்கியின் வழிகாட்டுதல்களின்படி ரூபாய் பத்து லட்சம் வரையிலான கடன் சம்பந்தப்பட்ட திட்டங்களுக்கு வங்கிகளினால் பிணைய பாதுகாப்பு எதுவும் வலியுறுத்தப்படாது. இருப்பினும் வங்கியானது கடன் அனுமதி வழங்குவதற்கு முன்பு தொழிலின் தன்மை, தனிநபர் முதலீடு, பயனாளியின் பங்களிப்பு, கிராம பகுதி போன்ற பல்வேறு அளவுகோல்களை தொழில்நுட்ப ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் ஆராய்ந்த பின்னரே குறிப்பிட்ட தொழிலுக்கு கடன் அனுமதி கடிதம் வழங்குவார்கள்.
சந்தைப்படுத்துதலுக்கான ஆதரவு. ஆணைய திட்ட யூனிட்டுகள் மூலமாக தயாரிக்கப்பட்டுள்ள பொருட்களை சந்தைப்படுத்துதல் மற்றும் விற்பனைக்கு ஆணையத்தின் சந்தைப்படுத்துதல் விற்பனை நிலையங்கள் மூலம் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது. மேலும் மாவட்ட, மாநில, மண்டல, தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடத்தப்படும் கண்காட்சிகள், பட்டறைகள், வாங்குபவர் விற்பனையாளர் சந்திப்புகள் போன்ற நிகழ்வுகளின் வாயிலாக பொருட்களின் விற்பனை மற்றும் சந்தைப்படுத்துதலுக்கு ஆணையமானது உதவிகளை செய்து தரும். ஆணைய திட்டத்தின் கீழ் தொடங்கப்படும் தொழில்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் பதிவு செய்து கொள்ளலாம். கள சரிபார்ப்பு. ஆணையத்தால் தேர்வு செய்யப்பட்ட மூன்றாம் தரப்பு ஏஜென்சிகள் வாயிலாக யூனிட்டுகள் ஒவ்வொன்றும் நூறு சதவீதம் கள ஆய்வு செய்யப்படும். இவ்வாய்வுகளின் அறிக்கை அடிப்படையில் மானியமானது பயனாளிகளின் கணக்கில் வரவு வைக்கப்படும். கண்காணிப்பு. மாநில, மண்டல, தேசிய அளவில் மற்றும் அமைச்சக அளவில் திட்டங்களில் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பேக்வேர்ட் அண்ட் ஃபார்வர்ட் லிங்கேஜஸ். ஆணையம் செயல்படுத்தும் முகாமைகளுக்கு ஆணைய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக விழிப்புணர்வு மற்றும் விளம்பரம் போன்ற செயல்பாடுகளுக்காக நிதி வழங்கப்படும். தொழில்கள் குழுக்கள். விவசாயம் சார்ந்த மற்றும் உணவு பதப்படுத்துதல் தொழில்கள், வனம் சார்ந்த தொழில்கள், கைமுறை காகிதம் மற்றும் நார்ப்பொருட்கள் சார்ந்த தொழில்கள், தாதுப் பொருட்கள் சார்ந்த தொழில்கள், பாலிமர் மற்றும் ரசாயனம் சார்ந்த தொழில்கள், கிராமப்புற பொறியியல் மற்றும் உயிர் தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்கள், ஜவுளி மற்றும் தென்னை நார் வாரியம் உள்ளிட்ட சேவை தொழில்கள். தகுதியற்ற தொழில் பட்டியல். சிறு நிறுவனங்கள், திட்டங்கள், அலகுகளை அமைப்பதற்கு இதன் கீழ் பின்வரும் செயல்பாடுகளின் பட்டியல் அனுமதிக்கப்படாது. இறைச்சியுடன் தொடர்புடைய எந்தத் தொழிலும் வியாபாரம் அதாவது பதப்படுத்துதல் மற்றும் அல்லது பீடி, பான், சிகரெட், சிகர் போன்ற போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்தல் அல்லது விற்பனை செய்தல், ஹோட்டல் அல்லது தாபா போன்றவை அல்லது மதுபானம் வழங்கும் விற்பனை நிலையம், புகையிலையை மூலப்பொருளாக தயாரித்தல், உற்பத்தி செய்தல், விற்பனைக்கான கள்ளை இறக்குதல் போன்றவை அனுமதிக்கப்படாது. சுற்றுச்சூழல் அல்லது சமூக பொருளாதார காரணிகளை கருத்தில் கொண்டு உள்ளாட்சி அதிகாரிகள் தடை செய்யும் நடவடிக்கைகள் அனுமதிக்கப்படாது. எழுபத்தி ஐந்து மைக்ரானுக்கும் குறைவான தடிமன் கொண்ட பாலித்தீன் கேரி பேக்குகளை உற்பத்தி செய்தல் மற்றும் உணவுப் பொருட்கள் மற்றும் சுற்றுச்சூழலை சீர்குலைக்கும் வேறு எந்த பொருளையும் சேமிக்க, எடுத்துச் செல்ல, விநியோகிக்க அல்லது பேக்கேஜிங் செய்ய மறுசுழற்சி செய்யப்பட்ட பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்ட கேரி பேக்குகள் அல்லது கொள்கலன்களை தயாரித்தல்.
அனுமதிக்கப்படாது. தேயிலை, காபி, ரப்பர் போன்ற பயிர்கள், தோட்டத்துடன் தொடர்புடைய எந்த தொழிலும் வணிகமும், பட்டு வளர்ப்பு, கொக்கூன் வளர்ப்பு, தோட்டக்கலை, மலர் வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு ஆகியவை அனுமதிக்கப்படாது. இருப்பினும், மதிப்பு கூட்டுதல் திட்டத்தின் கீழ் பட்டு வளர்ப்பு, தோட்டக்கலை, மலர் வளர்ப்பு போன்றவற்றுடன் தொடர்புடைய பண்ணை, பண்ணை சார்ந்த செயல்பாடுகள் அனுமதிக்கப்படும். கால்நடை பராமரிப்புடன் தொடர்புடைய பின்வரும் தொழில்கள், வணிகங்களும் அனுமதிக்கப்படும். பால் மற்றும் பிற பால் பொருட்கள், முதன்மையாக பசுக்கள் மற்றும் செம்மறியாடுகள், ஒட்டகங்கள், எருமைகள், குதிரைகள் மற்றும் கழுதைகள். கோழிப்பண்ணை, கோழி, அவற்றின் முட்டை மற்றும் இறைச்சிக்காக வளர்க்கப்படும் கோழிகள், வான்கோழிகள் மற்றும் வாத்துக்கள் ஆகியவை அடங்கும். மீன் வளர்ப்பு, இது மீன், மொல்லஸ்கள், ஒட்டுமீன்கள் மற்றும் நீர்வாழ் தாவரங்கள் உள்ளிட்ட நீர்வாழ் உயிரினங்களின் விவசாயமாகும். பூச்சிகள், தேனீக்கள், பட்டு வளர்ப்பு போன்றவை உட்பட சில மாநிலங்களில் ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருக்கும் பன்றி வளர்ப்பு அந்த மாநிலங்களில் மட்டுமே அனுமதிக்கப்படலாம். வணிக செயல்பாடுகள், கதர் உற்பத்தி பொருட்கள், ஆணையத்தால் சான்றளிக்கப்பட்ட கிராம தொழில் உற்பத்தி பொருட்கள், ஆணைய யூனிட் மற்றும் குழும உற்பத்தி பொருட்கள் இவை போன்ற பொருட்களை மட்டும் விற்பனை செய்யும் வியாபார கடைகளுக்கு மட்டுமே அனுமதி உண்டு. இவை போன்று வணிக செயல்பாடுகளுக்கு அதிகபட்ச திட்ட மதிப்பீடு ரூபாய் இருபது லட்சம் ஆகும். போக்குவரத்து செயல்பாடுகள், சுற்றுலா பயணிகள் அல்லது பொதுமக்களின் போக்குவரத்துக்காக மட்டும் கேப்னான், படகு, மோட்டார் போட், சிகாரா போன்றவற்றை வாங்குவதற்கான போக்குவரத்து செயல்பாடுகள் அனுமதிக்கப்படும். நிதி ஒதுக்கீட்டில் அதிகபட்சமாக பத்து சதவீதம் வரை போக்குவரத்து செயல்பாடுகளுக்கு அனுமதிக்கலாம். குறிப்பு: திட்டத்தில் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவர் மட்டுமே நிதி உதவி பெற தகுதியுடையவர் ஆவார். குடும்பம் என்பது தான் மற்றும் கணவன் மனைவியை குறிக்கும். கிராமப்புற பகுதி, மக்கள் தொகையை பொருட்படுத்தாமல் மாநிலம், யூனியன் பிரதேசத்தின் வருவாய் பதிவேட்டின்படி கிராமம் என்று வரையறுக்கப்பட்ட எந்த பகுதியும் கிராமப்புற பகுதி என அழைக்கப்படும். அல்லது மக்கள் தொகையை பொருட்படுத்தாமல் பஞ்சாயத்து ராஜ் கீழ் வரும் அனைத்து பகுதிகளும் கிராமப்புற பகுதி என்று கணக்கிடப்படும். அதேபோல் நகராட்சியின் கீழ் வரும் பகுதிகள் அனைத்தும் நகர்ப்புற பகுதியாக கருதப்படும்.
இரண்டாம் முறை கடன் தொகை திட்டத்தில் ஏற்கனவே மானியம் பெற்று திறம்பட செயல்பட்டு கொண்டிருக்கும் பழைய யூனிட்டுகள் தங்களுடைய யூனிட் விரிவுபடுத்தவும் நவீனமயமாக்கவும் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை கடன் தொகை கொடுத்து உதவிட இரண்டாம் முறை கடன் தொகை என்ற திட்டத்தை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. இத்திட்டத்தில் உற்பத்தி சார்ந்த தொழில்களுக்கு ரூபாய் ஒரு கோடி வரையிலும், சேவை சார்ந்த தொழில்களுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் வரையிலும் கடன் தொகை அனுமதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து பிரிவினர்களுக்கும் திட்ட மதிப்பீட்டில் பயனாளியின் சொந்த முதலீடாக பத்து சதவீதமும் வங்கிக் கடன் தொகையாக தொண்ணூறு சதவீதமும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மொத்த திட்ட மதிப்பீட்டில் அனைத்து பிரிவினர்களுக்கும் மானியத் தொகையாக பதினைந்து சதவீதம் வழங்கப்பட உள்ளது. மேலும் இத்திட்டத்திற்காக தேவைப்படும் ஆவணங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. வங்கியால் வழங்கப்பட்டிருந்த முந்தைய கடன் தொகைக்கான அனுமதி கடிதம், முழு கடன் தொகையும் திருப்பி செலுத்தப்பட்டமைக்கான வங்கியின் சான்றிதழ், தற்போதைய தொழில் விரிவாக்கத்திற்கான நவீனப்படுத்துவதற்கான திட்ட அறிக்கை, பாஸ்போர்ட் அளவு போட்டோ, கடைசி மூன்று வருட வருமான வரி தாக்கல் சான்றிதழ், கடைசி மூன்று வருடத்திற்கான தணிக்கை செய்யப்பட்ட வரவு செலவு திட்ட நகல், உத்தியோக ஆதார் பதிவு சான்றிதழ், தற்போதைய கடன் தொகைக்காக சம்பந்தப்பட்ட வங்கியின் பரிந்துரை கடிதம் தேவைப்படும் பட்சத்தில், ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிபிகேட், மானியத் தொகையானது கடன் நிலுவைத் தொகைக்கு நேர் செய்யப்பட்டதன் சான்றிதழ், பேன் கார்டு நகல், யூனிட்டின் பெயர் பலகையின் போட்டோ. தகுதியுள்ள யூனிட் உரிமையாளர்கள் இந்த இரண்டாம் முறை கடன் தொகை திட்டத்தில் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இடைத்தரகர்களுக்கு எச்சரிக்கை. திட்டங்களுக்கு அல்லது திட்டத்தின் கீழ் எந்த ஒரு நிதி உதவியும் ஊக்குவிப்பதற்காக அல்லது அனுமதிப்பதற்காக எந்த ஒரு தனியார் நிறுவனமும் ஏஜென்சி, இடைத்தரகர்கள், உரிமைகள் போன்றவற்றை ஈடுபடுத்தவில்லை. விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் போது செயல்படுத்தும் ஏஜென்சிகளாக அதாவது மற்றும் நிதி, வங்கி, கள சரிபார்ப்பு நிறுவனம் போன்றவற்றில் யாரேனும் லஞ்சம் கோரினால் பயனாளி புகார் செய்யலாம். அருகில் உள்ள காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதிவு செய்யலாம். ஊழல் தடுப்பு பணியகம் அல்லது ஏதேனும் பொருத்தமான அரசு நிறுவனங்களில் புகார் செய்யலாம். பிரிவு ஒன்று, தாது பொருட்கள் சார்பு தொழில்கள். மண்பாண்டம் தயாரித்தல், கிளிஞ்சல்கள் மற்றும் சுண்ணாம்பு, கல் வெட்டுதல், ஜல்லி அரைத்தல், செதுக்குதல், கட்டிடம் மற்றும் கோயில்களுக்கு கல்லில் செய்யப்படும் பயன்பாட்டுப் பொருட்கள், சிலேட்டு மற்றும் சிலேட்டு பென்சில்கள் செய்தல், பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் தயாரித்தல், பாத்திரம் கழுவும் பவுடர், எரிபொருளாக பயன்படும் கரி, தங்கம், வெள்ளி மற்றும் விலை உயர்ந்த செயற்கை கற்களால் செய்யப்படும் ஆபரணங்கள், கோலப்பொடி, வளையல், பெயிண்ட், வார்னிஷ், டிஸ்டம்பர் மற்றும் கலர் பொடிகள், கண்ணாடி பொம்மைகள், கண்ணாடி அலங்கார தொழில், செயற்கை வைரம் கட்டிங். பிரிவு இரண்டு வனம் வனம் சார்ந்த தொழில்கள். தேனீ வளர்த்தல், கத்தா, பசை, பிசின் தயாரித்தல், அரக்கு தயாரித்தல், மூங்கில் மற்றும் கூடை செய்தல், விளக்குமாறு வெட்டிவேர் தட்டி செய்தல், வன விளை பொருட்கள் சேகரித்தல், பதனிடுதல், போட்டோ ஃப்ரேம், நெட்டி வேலை, நெட்டி மாலைகள் செய்தல், இலையினால் செய்யப்படும் கிண்ணங்கள், வனத்திலிருந்து கிடைக்கும் மருந்து செடிகள், மூலிகைகள் சேகரித்தல். பிரிவு மூணு கைமுறை காகிதம் மற்றும் நார்ப்பொருட்கள் சார்ந்த தொழில்கள். கைக்காகிதம், காகிதத்தினால் செய்யப்படும் தட்டு, கிண்ணம், பை மற்றும் அட்டை பைகள், புத்தக பைண்டிங், கவர், நோட்புக் செய்தல், சணற் பொருட்கள், கயிறு மற்றும் நார் பொருட்கள். பிரிவு நாலு வேளாண் சார்பு மற்றும் உணவுப் பொருட்கள் சார்பு தொழில்கள். அரிசி, பருப்பு மற்றும் தானியங்கள் பதப்படுத்துதல், மசாலா பவுடர், அப்பளம், ரொட்டி, பேக்கரி பொருட்கள் செய்தல், இடியாப்ப மாவு, சமையல் எண்ணெய் தயாரித்தல், கோதுமை ரவை தயாரித்தல், சிறிய ரைஸ் மில், பனை பொருட்கள், பனை வெல்லம், கரும்பு வெல்லம், கண்டஞ்சாரி சர்க்கரை செய்தல், மிட்டாய், தின்பண்டம் தயாரித்தல், கரும்புச்சாறு பிழிதல் மற்றும் பொருட்கள் தயாரித்தல், கேழ்வரகு, மக்காச்சோளம் பொருட்கள் உற்பத்தி செய்தல், முந்திரி பருப்பு தயாரித்தல், பால் பொருட்கள் தயாரித்தல், மாட்டுத் தீவனம், கோழி தீவனம் தயாரித்தல், அயோடின் கலந்த உப்பு. பிரிவு ஐந்து பாலிமர் மற்றும் ரசாயனம் சார்ந்த தொழில்கள். தீப்பெட்டி, அகர்பத்தி, குளியல் சோப்பு, தோல் பதனிடுதல், சோப்பு தயாரித்தல், ரப்பர் பொருட்கள், ரெக்சின், பிவிசி பொருட்கள், காலணிகள் தயாரித்தல், மெழுகுவர்த்தி, சூடம் மற்றும் அரக்கு, பிளாஸ்டிக் பொருட்கள், பொட்டு தயாரித்தல், ஷாம்பு தயாரித்தல், ஹேர் ஆயில், டிடர்ஜென்ட் சோப், சலவை பவுடர் தயாரித்தல். பிரிவு ஆறு
மறுபடியும் அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள கூப்பிட்டு வரணும்னு ஏன்னா
பொறியியல் மற்றும் மரபுசாரா எரிசக்தி சார்ந்த தொழில்கள்.
நீ எப்போது வீடு
தச்சு வேலை, இரும்பு வேலை, அலுமினிய பாத்திரங்கள், சாண எரிவாயு அடுப்பு, கழிவுப் பொருட்கள் மூலம் இயற்கை உரம் உற்பத்தி செய்தல்,
வெளியே சாமி வேடிக்கை.
பேப்பர் பின், ஸ்டவ் பின், ஊக்கு, கிளிப்புகள் தயாரித்தல், அலங்கார பல்புகள், கண்ணாடி குடுவைகள் மற்றும் காற்றினால் இயங்கும் கருவிகள், பித்தளை பாத்திரங்கள், வெண்கல பாத்திரங்கள், செம்பு பொருட்கள், ரேடியோ, கேசட் பிளேயர் ரேடியோவுடன், ரேடியோ இல்லாமல், வோல்டேஜ் ஸ்டெபிலைசர், எலக்ட்ரானிக் கடிகாரம் மற்றும் அலார கடிகாரம், கேசட் ரெக்கார்டர் ரேடியோவுடன், ரேடியோ இன்றி, மரத்தினால் செய்யப்படும் அழகு பொருட்கள், தகரப் பொருட்கள், வயர் நெட், இரும்பு கிரில், மோட்டார் வைண்டிங், மாட்டு வண்டி தயாரித்தல், சிறிய படகுகள் தயாரித்தல், சைக்கிள், சைக்கிள் ரிக்ஷா, மோட்டார் பொருத்தப்பட்ட வண்டி அசெம்பிளிங், இசைக்கருவிகள் தயாரித்தல்.
பேசுங்கம்மா.
பிரிவு ஏழு சேவை மற்றும் ஜவுளி உற்பத்தி சார்ந்த தொழில்கள். பனியன், ஆயத்த ஆடைகள் தயாரித்தல், டெய்லரிங், பொம்மைகள் தயாரித்தல், சாயத் தொழில், சாய அச்சுத் தொழில், எம்ப்ராய்டரி செய்யப்பட்ட துணிகள், ஸ்டவ் திரிகள், சென்ட்ரிங் வேலை, லாண்டரி சலவையகம், முடி திருத்தகம், அழகு நிலையம், பிளம்பிங், வீட்டில் பயன்படும் எலக்ட்ரானிக் பொருட்கள் பழுது பார்த்தல், டயர் வல்கனைசிங், டீசல் என்ஜின் பழுது பார்த்தல், விவசாய பொருட்களுக்கான ஸ்பிரேயர், பூச்சி மருந்து, பம்பு செட்டுகள் பழுது பார்த்தல், ஒலி ஒளி அமைப்புகளுக்கான ஒலிபெருக்கி, ஆம்பிளிபேயர், மைக் போன்றவை வாடகைக்கு விடுதல், பேட்டரி சார்ஜ் செய்தல், பேனர், கலைத்தட்டிகள் வரைதல், சைக்கிள் ரிப்பேர் கடை, பேண்ட் வாசிக்கும் குரூப்புகள், சைவ உணவகம், தேநீர் விடுதி, சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தயாரித்தல், xerox, D T P browsing centre, மின் தறி.
ரெண்டு நாள் தீபாவளிக்கு.